Hello guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த நாலு மாவட்டங்களில் ஃப்ளட்டால் அதிகமாக பாதிப்பு ஏற்பட்டிருந்துச்சு. இந்த பகுதி மக்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ஆறாயிரம் ரூபாய் நிதியுதவி பார்த்தீங்கன்னா, அதாவது வெள்ள நிவாரண நிதியுதவி வழங்குறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நிவாரண நிதி உதவி பார்த்தீங்கன்னா வழங்கப்படும்னு சொல்லிட்டு தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு இல்லாதவங்களும் இருக்காங்க. ரேஷன் கார்டு இல்லாதவங்க, சுகர் கார்டு வச்சுருக்கவங்க, பண்டமில்லா அட்டைன்னு சொல்லிட்டு ரேஷன் கார்டை வெறும் அட்ரஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி டைப்பில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அவங்களும் ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி வாங்குறதுக்கு கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் பணம் வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் முக்கியமான இன்ஃபர்மேஷன்னா, உங்கள் வீடு ஃப்ளட்டால் பாதிப்படைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து இதுக்கு வந்து ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி தரணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் ஆன்லைனில் ஃபில் பண்ண முடியாது. ஆஃப்லைனில் உங்களுக்கு எந்த ரேஷன் கடை வருமோ அந்த ரேஷன் கடைக்கு ஃபேமிலியில் இருக்கக்கூடிய யாராச்சும் ஒருத்தங்க வந்து டைரெக்டாக போயிட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு நீங்கள் என்ன கொண்டு போக வேண்டியது இருக்குன்னா, உங்களுடைய, அதாவது யாரை வந்து ஃபேமிலி ஹெட்டாக போட போகிறீங்களோ அவங்களுடைய ஆதார் நம்பர் வேணும். அதுக்கு பிறகு அவங்க பேரில் இருக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்க வேண்டியது இருக்கும். அதுக்கு பிறகு ஃபேமிலியில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுடைய பார்த்திங்கன்னா பேர், அவங்களுக்கு என்ன ஏஜ், அவங்க இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காங்க, இந்த ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும். அதே மாதிரி மொபைல் நம்பர் பார்த்திங்கன்னா பேங்க்கில் எந்த மொபைல் நம்பர் பதிவு பண்ணியிருக்கீங்களோ அதே மொபைல் நம்பரே கொடுங்க. நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக போய்ட்டு யாராச்சும் உங்கள் ஃபேமிலியில் இருக்க யாராச்சும் ஒருத்தவங்க வந்து ஃபில் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு வந்து உங்களோட பேர், அதுக்கு பிறகு யார் ஃபேமிலி ஹெட்டாக போட போகிறீங்களோ அவங்களோட நேமு, அவங்களுடைய ஆதார் நம்பர் எழுதணும். அதுக்கு பிறகு உங்கள் வீடு வந்து என்ன மாதிரி கூரை வீடா, ஓலை வீடா, என்ன வீடு, சொந்த வீடா, வாடகை வீடா, இந்த மாதிரி உங்கள் வீட்டோட ஸ்டேட்டஸ் கேட்பாங்க. அதுக்கு பிறகு உங்கள் வீட்டில் வந்து ஃப்ளட்டால் நீங்கள் எப்படி பாதிப்படைஞ்சீங்க, எத்தனை பர்சன்டேஜ் வந்து பாதிப்படைஞ்சீங்க, இந்த டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அந்த டீட்டெயில்ஸ்க்கு வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு உங்களுடைய பேங்க்கு பேர், என்ன பிரான்ச்சில் இருக்குது, அதுக்கு பிறகு உங்களோட account number, I F S C code number நீங்கள் கரெக்டாக கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரம் பணம் வந்து கவர்மெண்ட்லேருந்து அனுப்புவாங்க. நீங்கள் இது அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ண பிறகு எல்லாருக்கும் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்காது. அதாவது நீங்கள் அப்ளை பண்ணி கொடுத்த பிறகு உங்களுடைய அப்ளிகேஷனை வெரிஃபை பண்ணுவாங்க. உங்கள் ஏரியாவில் ஃப்ளட்டால் கண்டிப்பாக பாதிப்படைஞ்சு உங்கள் வீடு வந்து கண்டிப்பாக ஃப்ளட்டால் பாதிப்படைஞ்சுன்னா கண்டிப்பாக ஆறாயிரம் பணம் பார்த்தீங்கன்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ண டேட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளில் வந்து உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ரேஷன் கடையில் போய் வாங்க முடியாது. அப்ளை பண்ண, அதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் பார்த்தீங்கன்னா பணம் வந்து போகும்னு சொல்லியிருக்காங்க.
இது வந்து எல்லாருக்கும் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. வெரிஃபிகே வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வீடு வந்து ஃப்ளட்டால் பாதிப்படைச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கப்படும் சொல்லிட்டு கவர்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தெரியாதவங்க இருப்பாங்க. சிங்கிள் பர்சன்ஸாக இருக்காங்க, இப்போ கேர்ள்ஸாக இருக்கலாம், பாய்ஸாக இருக்கலாம், வயசானவங்க, சிங்கிளாக இருக்காங்க. இவங்க கூட பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு இல்லாதவங்க வெறும் அவங்களோட ஆதார் கார்டும் பேங்க் டீட்டெயில்ஸ் மட்டும் வச்சு அவங்க வீடு ஃப்ளட்டால் பாதிப்படைஞ்சுன்னா அவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். சொந்த வீட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. வாடகை வீட்டில் இருந்து அவங்க ஃப்ளட்டால் பாதிப்படைஞ்சாலும் இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம், கண்டிப்பாக கிடைக்கும். சிங்கிள் பர்சனாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் ரேஷன் உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு என்ன ரேஷன் கடை வருமோ அந்த கடையில் போய்ட்டு அப்ளை பண்ணலாம், அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதாவது ரேஷன் கார்டு இல்லாதவங்க, சுகர் கார்டு இருக்கவங்க, அதுக்கு பிறகு பய பண்டமில்லா அட்டைன்னு சொல்லிட்டு வெறும் ரேஷன் கார்டை வந்து வெறும் அட்ரஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இருக்கவங்க, இல்லை முதியோர்களை பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க தனித்தனியாக ஒரு வாடகை வீட்டில் இருக்காங்க. யாராச்சும் வயசானவங்க உங்கள் வீடு பக்கத்தில் சிங்கிளாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரேஷன் கார்டு இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் சொல்லி அவங்கள இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆறாயிரம் பணம் பார்த்தீங்கன்னா அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக அவங்க எல்லாரையும் அப்ளை பண்ண சொல்லுங்கள். இந்த மாதிரி பயனுள்ள இன்ஃபர்மேஷன் தான் நம்ம சேனலில் டெய்லி சொல்லிகிட்டே இருக்கோம். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.